ஜல்லிக்கட்டு விஷயத்துல நடிகை த்ரிஷா வந்துட்டு பீட்டா அமைப்பினை சேர்ந்தவர் என்று பல இளைஞர்கள் வந்துட்டு த்ரிஷாவை போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. சோசியல் மீடியால கூட வந்துட்டு த்ரிஷாவுக்கு எதிர்ப்பா வந்துட்டு பல பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால வந்துட்டு த்ரிஷா பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆனாங்க. பல செலிபிரிட்டிஸ் வந்துட்டு த்ரிஷாவுக்கு ஆறுதலா பேசியிருந்தாங்க. அப்படி இருந்தாலும் த்ரிஷா வந்துட்டு படத்துல நடிக்கிறத விடவே இல்லைங்க. தொடர்ந்து அவங்க நடிச்சு வந்துட்டு தான் இருக்காங்க ரொம்பவே மனதைரியத்தோட. இப்பெல்லாம் ஒவ்வொரு படங்களிலும் அழுத்தமான ரோல்ல தான் கேட்டு கேட்டு நடிச்சுட்டு இருக்காங்க நம்மளோட த்ரிஷா. அது மட்டும் இல்ல, சில பேய் படத்துல கூட வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். தற்போது அவர் சதுரங்க வேட்டை டூ படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அந்த படத்தோட படப்பிடிப்பு கூட நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தின் முதல் பாகத்துல நடராஜன் என்கிற நட்டி நடிச்சிருக்காரு பாத்தீங்களா, அவரோட ரோல்ல வந்துட்டு நம்மளுடைய அரவிந்த் சாமி வந்துட்டு பண்ணியிருக்காரு. அரவிந்த் சாமி செம்மையா பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, தற்போது வரும் எல்லா படங்களையும் வந்துட்டு அரவிந்த் சாமிக்கு நல்ல அப்ளாஸ் இருந்து வந்துட்டு தான் இருக்கு. அதனால இந்த படமும் நல்லா ஓடும் அப்படின்ட்டு எல்லாமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படத்துல வந்துட்டு த்ரிஷாவும் அரவிந்த் சாமியும் செம்மையா சண்டை போட்டே இருப்பாங்களா. அது மட்டும் இல்லைங்க அது மட்டும் இல்லைங்க இந்த படத்தோட முக்கியமான டர்னிங் பாயிண்ட் த்ரிஷாவை வச்சு தானா பாத்துக்கோங்களேன். இந்த படத்துல வர சண்டை காட்சிகளுக்காக த்ரிஷா பயங்கரமா ரிஸ்க் எடுத்திருக்காங்களா, ரோப் ஃபைட்டிங்லாம் வேற பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல த்ரிஷா அரவிந்த் சாமியும் படம் முடிய வரைக்கும் சண்டை போட்டுனே தான் இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதனால இந்த படத்தை வந்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஆர்வலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா த்ரிஷா வந்துட்டு இப்படி பயங்கரமா சண்டை போட்டு தான் யாருமே பார்த்ததே இல்லை பாருங்க. அதனால இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு பல எதிர்பார்ப்போடு இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு லைட்டா ஒரு பயம் இருந்து தாங்க வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு த்ரிஷாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு தமிழக யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறதுனால படம் சரியா ஓடுமா ஓடாதா அப்படின்ற பயம் வேற அவருக்குள்ள இருந்து வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ த்ரிஷா முதல் முதல்ல ரோப் ஃபைட்டிங்லாம் பண்ணி ஒரு படம் வெளியே போதான் பார்க்கலான்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குதாங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.